இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க ரொம்ப நாளாவே சாண்ட்விச் கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தாங்க செய்ய ஆரம்பிச்சு. எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாமா? முதல்ல வந்து கிரீன் சட்னி தாங்க இதுக்கு ரொம்பவே முக்கியம். அதை எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, புதினாவை நல்லா இலையெல்லாம் கிள்ளி கழுவி நம்ம சேர்த்துக்கணும். இது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இது கூடவே கொஞ்சம் நம்ம வெஜிடபிள்லாம் சேர்க்கணும். அது என்னென்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து தக்காளியை பொடி பொடியாக நறுக்கணும். அப்புறம் வெங்காயம், கேப்சிகம், கேரட், வெள்ளரிக்காய், கார்ன், அரகணம், சில்லி ஃபிளேக்ஸ், அப்புறம் மயோனஸ், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுருணுங்க. அது பார்க்கவே ஒரு மாதிரி திக் பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதை கலந்ததுக்கு அப்புறமா நம்ம பிரெட்டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். பிரெட்டை வந்து நான் கார்னர்லாம் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிரீன் சட்னி இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒரு பிரெட்ல வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டணும். அதுக்கு மேலே கொஞ்சமாக மைனஸும் தடவிடுங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம வெஜிடபிள் மிக்ஸ் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம குட்டி குட்டியாக வந்து நான் சீஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு சீஸ் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா வேணாம்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் என்ன, பேனை தூக்கி அடுப்பு மேலே வச்சுட்டு அது லைட்டாக சிம்லேயே கொஞ்சம் ஹீட் ஆகிடுங்க. ரொம்ப ஹீட் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால சிம்லேயே வச்சு சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன, ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம பெரட்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான சாண்ட்விச் ரெடி ஆகிடும். நம்ம குழந்தைங்க பயங்கரமாக சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்களேன். கண்டிப்பாக வெளியே போகும்போது எதையுமே கேட்க மாட்டாங்க. குழந்தைங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த